மார்கழி 7ஆம் நாள் திருவெம்பாவை பாட்டும் பொருளும் பார்க்கலாம். அண்ணே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சிறான். அதாவது சிவபெருமான் வந்து தேவர்களுக்கெல்லாம் கூட நினைத்தற்கு அரியவன், உன்னற்கு அறியான். அந்த மாதிரியான சிவபெருமானை வந்து இந்த படுத்துன்னு இருக்கிற தோழி, அதாவது நம்ம தான் ஜீவாத்மா ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கோம். முன்னெல்லாம் என்ன பண்ணுவோமா, சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். அப்போது அந்த மாதிரியான சிவபெருமானுடைய சின்னங்கள், சிவ சின்னங்களை கேட்டாலே திரிசூலம், அவருடைய நாகாபரணம், அந்த மாதிரியான சிவபெருமானோட சின்னங்களை கேட்ட டமருகம், சின்னங்களை கேட்ட மாத்திரத்திலேயே சிவன் என்று நம்ம வந்து சொல்லுவோம், சிவசிவான்னு. அப்படி சொல்லின்னு இருக்கோம். தென்னா என்ன முன்னம் தீசேர் மெழுகுப்பாய். அதாவது என்னன்னாக்கா, ஒரு மெழுகு இப்போ இருக்குது அப்படின்னாக்கா அந்த மெழுகு வந்து பக்கத்தில் வரத்துக்கு முன்னாடியே உருகிடும், நெருப்பு பக்கத்தில் வரத்துக்கு முன்னாடியே உருகிடும். அந்த மாதிரி தென்னா என்ன முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய் நம்ம உருகின்றுவோம் சிவபெருமானை நினச்சி. என்னானை என்னரை என் இன்னமுதென்றெல்லோமும், என்னானை என் அரசை இனிய அமுதம் போன்றவனை என்று இப்போ நாங்கள்லாம் வந்து சிவபெருமானை பாடுறோம். சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ. நாங்கள் அப்படிலாம் சொல்லும் பொழுது கூட வெவ்வேறாக நம்ம சிவபெருமானை நாங்கள்லாம் பாடின்னு வந்து உன்னை எழுப்பும்போது கூட நீ இன்னும் தூங்கின்னு இருக்க. எப்படி தூங்கின்னு இருக்கோம் ஜீவாத்மாங்கிற தோழி? வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால். வாழா அப்படின்னா சும்மா, அதாவது கிடத்தியால்னா அப்படியே படுத்து கிடக்கிறது. வண்ணெஞ்ச பேதையர் போல், அந்த நெஞ்சம் வந்து கல்லா ஆயிடுத்தா உனக்கு, நீ உருகலையே, இன்னும் மெழுகு மாதிரி உருகுவியே, ஆனால் இன்னைக்கு இப்படி தூங்கின்னு இருக்கியே. வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். அப்படி என்ன அந்த தூக்கத்தில் வந்து நீ ருச்சி கண்ட? அஞ்ஞானத்தில் இருளில் தமஸ், அந்த மாதிரி சத்துவம் ரஜஸ் தமஸில் தமசுங்கிற தூக்கத்தில் நீ என்னத்தை அப்படி ருச்சி கண்டேன்னு ஜீவாத்மாவான நம்மளை பார்த்து வந்து மாணிக்கவாசகர் கேட்டு எழுப்புறார். அண்ணே இவையும் சிலவோ பல அமரருண்ண கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகுப்பாய் என்னானை என்னரையன் இனமுதன்றெல்லோமோ சொன்னோம் கேழ்வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம், ஸ்ரீ சிதம்பரம், அருணாச்சலம்.